பிஜேபியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் அழைப்பின் பெயரில் கோவையில் அகில பாரத மக்கள் கட்சி மற்றும் ராஷ்ட்ரிய ஸநாதன சேவா சங்கம் என்ற இரண்டு அமைப்புகளின் ஆதரவில் நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வழங்குவது என்ற கடிதத்தை நிறுவன தலைவர் டாக்டர் எஸ்.ராமநாதன் மற்றும் மாநில தலைவர் பாபு பரமேஸ்வரன் ஆகியோர் வழங்கினர். கோவையில் அகில பாரத மக்கள் கட்சியின் செயற்குழு கூட்டம் அதன் நிறுவன தலைவர் டாக்டர் எஸ்.ராமநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் பாபு பரமேஸ்வரன் முன்னிலை வகித்தார். இதில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியை ஆதரிப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரும் ராஷ்ட்ரிய ஸநாதன சேவா சங்கம் நிறுவனரும் ஆன டாக்டர் எஸ்.ராமநாதன் மற்றும் சிவசேனா கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஸ்ரீ மணிபாரதி மற்றும் நிர்வாகிகள் நேரில் சந்தித்து பேசினர். அப்போது தமிழகம் முழுவதும் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரிப்பது எனவும் தொடர்ந்து பாஜக வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக அவரிடம் கடிதம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் எஸ்.ராமநாதன், மாநில தலைவர் பாபு பரமேஸ்வரன், சிவநேசா கட்சி தமிழ்நாடு தலைவர் ஸ்ரீமதி பாரதி ஆகியோர் பேசினர். அப்போது கோவையில் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தனர். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் மோடி மாபெரும் வெற்றி பெற்று மீண்டும் பிரதமராவது உறுதி என கூறினார். இந்த சந்திப்பின் போது அகில பாரத மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் மாநில விவசாய அணி தலைவர் எஸ்.மகேஷ், கோவை மாவட்ட தலைவர் இளந்தென்றல் சிவா, நெல்லை மாவட்ட தலைவர் குரு சங்கர், துணைத் தலைவர் சேகர், மாவட்ட பொதுச் செயலாளர் ரமேஷ், மாவட்ட செயலாளர் கே.எஸ். கோபாலகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் போத்தனூர் சிவா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் அஜய், மாவட்ட செய்தி தொடர்பு பிரிவு தலைவர் வி.கே. நாகராஜ், மாவட்ட ஊடக பிரிவு தலைவர் ஸ்ரீனிவாசன், வடவள்ளி மண்டல தலைவர் வீரம் வினோத் மற்றும் நிர்வாகிகள் முத்துராமன், சிவா, சம்பத் மற்றும் சிவநேசா நிர்வாகிகள் லோகநாதன், மரியன் மற்றும் கோவை மண்டல மாவட்ட நகர நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
உளைச்சலோடு நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுக்கு ஆதரவை தெரிவித்தோம். பின்பு எங்களுக்கு தாய் கழகத்திலிருந்து அழைப்பு வந்ததின் காரணத்தால் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அழைப்பு இன்று வந்தது, அண்ணாமலைஜிக்கு ஆதரவு கொடுக்க சொல்லி. அதன் அடிப்படையில் இன்று நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி வேட்பாளர் அண்ணாமலைஜிக்கு எங்களோட தமிழ்நாடு முழுக்க எங்களோட ஆதரவை தெரிவிச்சிருக்கோம். எங்கள் பிராமின் அசோசியேஷன், அகில பாரத மக்கள் கட்சி அனைத்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் பாரதிய ஜனதா கட்சியை வெற்றி பெற செய்யுமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.
அனைவருக்கும் வணக்கம். பாபு பரமேஸ்வரன், மாநில தலைவர், அகில பாரத மக்கள் கட்சி மற்றும் ராஷ்ட்ரிய சனாதன சேவா சங்கம் பிராமின்ஸ் அசோசியேஷன். நடைபெற உள்ள 2024இன் பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து வேட்பாளர்களையும், கூட்டணியில் உள்ள அனைத்து வேட்பாளர்களையும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற தலையாய நோக்கோடு எங்கள் மதிப்பிற்குரிய நிறுவன தலைவர் ராமநாதன்ஜி அவர்களின் கட்டளைக்கிணங்க இன்று கோவையில் பாரதிய ஜனதா கட்சியின் பெருமைமிகு வேட்பாளர் அண்ணாமலை IPS அவர்களின் அழைப்பின் பேரில் இன்று எங்களுடைய இரு அமைப்புகளின் ஆதரவை அவர்களுக்கு கடிதம் மூலமாக தெரிவித்துள்ளோம். இதற்கிடையே சிறிய ஒரு மன வருத்தத்தால் அதிமுகவிலிருந்து கிடைத்த அழைப்பின் பேரில் அவர்களையும் சென்று மரியாதை நிமித்தமாக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் சந்தித்து வந்தோம். இந்த செய்தி கேள்விப்பட்டவுடன் எங்களுடைய நிறுவன தலைவருக்கு பல விதத்திலே அழைப்பு வந்து தாய் கழகத்தை விட்டு, அதாவது பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாக இருக்கின்ற நீங்களெல்லாம், இந்து அமைப்பு உணர்வோடு இருக்கின்ற நீங்களெல்லாம் செல்லக்கூடாது என்ற அன்பான அழைப்பின் பேரில் இன்று மீண்டும் தாய் கழகமான பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு கொடுப்பது என்ற முடிவினை எங்கள் செயற்குழு பொதுக்குழுவினை கூட்டி, எங்கள் நிர்வாக குழுவினையும் கூட்டி, எங்கள் நிறுவன தலைவர் எடுத்த முடிவின் பேரில் இன்று கோவையில் எங்களுடைய ஆதரவு கடிதத்தை பாரதிய ஜனதா கட்சியின் கோயம்புத்தூர் வேட்பாளர் திரு அண்ணாமலை அவர்களிடம் சமர்ப்பித்துள்ளோம். அவர்கள் அன்பான வேண்டுகோளின்படி தமிழகத்தில் போட்டியிடும் பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து கூட்டணி வேட்பாளர்களுக்கும் எங்கள் அமைப்புகளின் சார்பில் பிரச்சாரம் செய்ய உள்ளோம். மேலும் அனைவரின் ஆதரவையும் பாரதிய ஜனதா கட்சியும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாடு சிவசேனா கட்சி தமிழ்நாட்டில் மிகவும் வலிமையாக எல்லா மாவட்டங்களிலும் செயல்பட்டு வருகிறது. இந்த எம்பி எலெக்ஷனுக்கு பிஜேபிக்கு ஆதரவு தரதா மார்ச் 2ஆம் தேதியே நாங்கள் வந்து கமலாலயத்தில் எங்களோட ஆதரவு கடிதத்தை கொடுத்தோம். இருந்தாலும் மேலிடத்த உத்தரவின் பேரில் ஒரு லெட்டர் வேணும்னு பிஜேபி ஆஃபீஸில் கேட்டனால அதையும் நான் நேற்று நைட்டு தான் மும்பையில் வாங்கி இன்னைக்கு மார்னிங் பிஜேபி வந்து நம்ம அகில பாரத மக்கள் கட்சியோட நிறுவன தலைவர் திரு ராம்நாதன்ஜியோட சேர்ந்து சிவசேனா கட்சியும் அந்த இது மீட்டிங்கில் கலந்துக்கிட்டோம். அந்த மீட்டிங்கில் நாங்கள் எல்லாரும் முடிவெடுத்தது பிஜேபிக்கு முழுமையான ஆதரவு நாங்கள் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்துக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும்னா அதுக்கு முதல் பிஜேபி ஆட்சி வரணும். இது வந்து இந்த எம்பி எலெக்ஷனாக பார்க்காம நம்ம இந்தியாவுக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கு நம்ம செய்கிற ஒரு முதல் கடமையாக நம்ம ஓட்டு போய் விழணும் தாமரை சின்னத்துக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் உழைக்க போகிறோம். இன்னைக்கு நடந்த மீட்டிங் எங்களுக்கு மன திருப்தியாக இருந்தது. ஏன்னா மாநில தலைவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னார், இன்னைக்கு ராத்திரிக்குள்ள எங்களுக்கு வந்து இந்த என்டிஏ அங்கீகாரம் வந்து சிவசேனா தமிழ்நாடு கட்சிக்கு கொடுக்கப்படும் சொன்னாரு. ஏன்னா நாங்க மார்ச் 2ஆம் தேதி கமலாலயத்தில் அதை சப்மிட் பண்ணோம். இன்னி வரைக்கும் வந்து கூட்டணியில வந்து எங்க பேர் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய வதந்திகள் வந்து வந்துகிட்டு இருக்கு. அதனால இதுக்கு ஒரு முடிவு கட்டுன்னு சொல்லிட்டு பிஜேபியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு எங்க கிட்ட சொன்னது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நாங்களுக்கு என்டிஏ கூட்டணியில அழைப்பு வருதோ இல்லையோ, ஆனாலும் மோடி அவர்கள் வென்று திருப்பியும் இந்தியாவை வந்து நம்பர் 1 நாடா சீக்கிரமா இந்தியா வந்து இந்த உலகத்துல எல்லாரும் மதிக்கத்தக்க ஒரு நாடா இன்னைக்கு இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் மோடி அவர்கள். அதே மாதிரி தமிழ்நாடும் இந்த இந்தியால நம்பர் 1 மாநிலம் ஆகணும்னா அண்ணாமலைஜியால மட்டும்தான் முடியும். அதுக்கான ரிசல்ட் 2026 நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க. தமிழ்நாடு சிவசேனாவும் களத்துல இருக்குன்றதை மறக்கக்கூடாது. பிஜேபிக்கு ஆதரவா நாங்க என்னைக்குமே இருப்போம். எங்களை மாதிரி நிறைய இந்து கழகங்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஒண்ணு இணைஞ்சோன்னா கண்டிப்பா நம்ம இந்தியாவுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். மிக்க நன்றி.